வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற விதத்தில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு நுகர்வோர், அதாவது எந்த ஒரு பொருளை எவர் ஒருவர் விலைக்கு வாங்கினாலும் அவ்வாறு வாங்குகின்ற நபர்கள் நுகர்வோர் என்று அழைக்கப்படுகின்றனர். ஒரு பொருளை விற்கின்ற போது அந்த விற்கின்ற நிறுவனம் நேர்மையான வழியில் முறையாக சட்டத்துக்குட்பட்டு அந்த பொருளை தயாரித்து முறையான விலையை நிர்ணயம் செய்து பொதுமக்களுக்கு, அதாவது நுகர்வோர்களுக்கு அவர்கள் வேண்டுகின்ற போது, அவர்கள் விலைக்கு வாங்குகின்ற போது அதை விற்பனை செய்ய அவர்களுக்கு அதிகாரம் உள்ளது. பொருளை தயாரிக்கின்ற நிறுவனம் அந்த பொருளின் மீது விலையை நிர்ணயம் செய்கின்ற போது அந்த நிர்ணயம் செய்யப்படுகின்ற விலை குறித்து எவ்வாறு அந்த பொருளின் மீது விலையை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்பது குறித்து தற்போது மத்திய அரசு ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. பொதுவாக நுகர்வோர் அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் என்னுடைய வீடியோக்கள் அனைத்தும் அமைந்துள்ளது. அதாவது நான் சொல்லுகின்ற கருத்துக்கள் அனைத்தும் மிக தெளிவாக புரிகின்ற வகையில் உள்ளதாக அனைவரும் பாராட்டுகிறது எனக்கு மென்மேலும் பல வீடியோக்களை வெளியிட வேண்டும் என்று என்னை தூண்டுகிறது. அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருப்பது குறிப்பாக மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில், உதாரணமாக ஒரு கோதுமை மாவு 5 கிலோ எடை கொண்டதை விலைக்கு வாங்குகிறீர்கள் என்று சொன்னால் 5 கிலோ கோதுமை மாவு என்ன விலை என்று அந்த பாக்கெட்டின் மீது போடப்பட்டிருக்கும்.
இனி அவ்வாறு போடக்கூடாது. 5 கிலோ கோதுமை விலை என்ன விலை என்று போடப்பட்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் 1 கிலோ கோதுமை மாவு என்ன விலை என்றும் அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது 1 கிலோ கோதுமை விலை மாவு இவ்வளவு என்று சொன்னால் 5 கிலோ கோதுமை மாவு மொத்தம் இவ்வளவு விலை வருகிறது என்பதை நுகர்வோர் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அதனை அடுத்து குறிப்பாக 1 கிலோ எடை கொண்ட ஒரு பொருளை வாங்குவதாக இருந்தால் அந்த 1 கிலோ என்ன விலை என்பதோடு மட்டுமல்லாமல் 100 கிராம் நீங்கள் என்ன பொருள் வாங்குகிறீர்களோ அந்த பொருள் 100 கிராம் என்ன விலை என்பதையும் அதில் குறிப்பிடப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் அந்த 1 கிலோவின் விலை குறிப்பிட்டிருக்க வேண்டும். அதே போன்று பல மீட்டர் கொண்ட ஒரு துணியை வாங்குவதாக வைத்து கொள்ளுங்கள். 1 மீட்டர் விலை இவ்வளவு என்று சொன்னால் 1 சென்டிமீட்டர் விலை என்ன என்பதையும் தெளிவாக விலைப்பட்டியலில் குறிப்பிடப்பட வேண்டும். அதே போல தான் இப்போது ஒரு பென்சில் பாக்கெட் வாங்குறீங்க, 10 பென்சில் பாக்கெட் இருக்குது. 10 பென்சில் பாக்கெட் 5 ரூபாய் என்று வைத்துக்கொள்வோம். அப்படியெனில் ஒரு பென்சில் என்ன விலை என்பதையும் குறிப்பிடப்பட வேண்டும். 25 பேனாக்கள் கொண்ட ஒரு பாக்கெட்டை வாங்குவதாக இருந்தால் ஒரு பேனாவின் விலை என்னவென்று தெளிவாக குறிப்பிட வேண்டும். அரை கிலோ பாக்கெட் வாங்குவதாக இருந்தாலும் 100 கிராம் அல்லது 100 மில்லி, இப்போ லிட்டர் கணக்கில் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, 10 லிட்டர் வாங்குறீங்க. அப்போது 10 லிட்டர் டின்னு ஒன்று வாங்குறீங்கன்னா அதில் 1 லிட்டர் ஆயில் என்ன விலை அப்படின்றது தெளிவாக குறிப்பிட்டிருக்கணும். இப்படி விலையை நிர்ணயம் செய்து விற்கப்பட வேண்டும். தயாரிக்கின்ற நிறுவனங்களுக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அப்போது நுகர்வோராகிய பொதுமக்கள் எந்த ஒரு பொருளை விலைக்கு வாங்குவதாக இருந்தாலும் அதனுடைய விலை என்ன, அதனுடைய மேனுஃபேக்சரிங் டேட் என்ன, எக்ஸ்பைரி டேட் என்ன, இந்த விலை கொண்டு இந்த பொருளை வாங்குவது உகந்ததா அல்லது இதைவிட குறைவான விலையில் தரமான பொருட்கள் வேறு நிறுவனத்தால் வழங்கப்படுகிறதா என்பதையெல்லாம் தெரிந்து வைத்து பொருளை வாங்குவதன் மூலம் நுகர்வோர் ஒரு விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கு ஏற்ற வகையில் மத்திய அரசு விலை நிர்ணயம் செய்வதில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை புகுத்தி உள்ளது என்பதை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தின் அடிப்படையில் இந்த வீடியோவை நான் வெளியிட்டிருக்கின்றேன். மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் இதுபோன்று விலை நிர்ணயம் செய்யப்படாத நிலையில் எவரேனும் பொருட்களை விற்பார்களேயானால் நீங்கள் வாங்கிய பொருட்களுக்கு உரிய ரசீது இருக்க வேண்டும். அந்த பொருளின் தன்மை குறித்து பாதிக்கப்பட்ட நபர்கள் நுகர்வோர் நீதிமன்றத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தின் தலைநகரங்களிலும் நுகர்வோர் நீதிமன்றங்கள் உள்ளது. அந்த நுகர்வோர் நீதிமன்றங்களில் உரிய வழக்கை தாக்கல் செய்து உரிய இழப்பீடை நீங்கள் பெற முடியும் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.